கன்னி ராசிக்காரர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். உழைப்புக்கு அஞ்சாதவர்கள் நீங்கள். அதேபோல் கனிவான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள். எப்பொழுதுமே யாராக இருந்தாலும் அவரிடம் ஒரு தாய்மையான போக்கை, அதாவது தாய்மையின் கனிவை உங்களிடம் காணலாம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த மாதத்தில் புதனின் சப்தமஸ்தான சஞ்சாரத்தால் இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விதத்தில் முடியப் போகிறது. எப்பொழுதுமே தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரர் நீங்கள். உங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அவை எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு பிறவியிலேயே உண்டு. நன்மைகள் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. சுற்றி இருக்கும் சொந்தங்கள் உங்களை நன்கு புரிந்து கொள்ளப் போகிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் உணர்த்த வேண்டிய ஒரு காலகட்டம் கூட இதுதான். உங்கள் பக்கம் உள்ள நியாயங்கள் ஜெயிக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை வாரி வழங்கப் போகிறார்கள். நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் புதிய புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வேலை நிமித்தமாக சிலர் வெளிநாட்டிற்கு கூட புறப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். பதவி உயர்வு என்பது கட்டாயம் இந்த மாதத்தில் உண்டு. ஆனால் உடலை மட்டும் உஷ்ணத்தால் பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் நீங்கள் இந்த மாதத்தில் செய்து கொடுப்பீர்கள். அதாவது ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு எதில் மனம் மகிழ்ச்சி அடையுமோ அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். சிலருக்கு நேரத்திற்கு உணவருந்த நேரம் கூட கிடைக்காமல் ஓடி ஓடி அடுத்தவருக்கு உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது உங்கள் சுபாவம்தான். நீங்கள் பெண்களாக இருந்தீர்கள் என்றால், அதுவும் திருமண வயதில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த மே மாதத்தில் திருமணம் கைகூடி வந்துவிடும். நெடுங்காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தார் உங்களை நம்பித்தான் அவர்கள் வாழ்க்கையை ஒப்படைத்திருப்பார்கள். நீங்களும் அந்த நம்பிக்கைக்கு பங்கம் வராமல் பார்த்து கொள்வீர்கள். உங்கள் தாய் தந்தையார் மீது உங்களுக்கு அதிகம் அன்பு இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள். வருங்கால முன்னேற்றத்திற்காக சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று கூட சொல்லலாம். நெருக்கடிகள் எவ்வளவு ஏற்பட்டாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து மேலே வந்து விடுவீர்கள். அதேபோல் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் வந்து வேறு வேறு நாட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பண வரவை பொறுத்தவரை நீங்கள் நினைத்தபடி நினைத்த இடத்திலிருந்து நினைத்த நேரத்தில் பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதேபோல் தொழிலை பொறுத்தவரை கூடுதல் லாபத்தை நீங்கள் இந்த மே மாதத்தில் அடையப் போகிறீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும். இதுவரை சுமாராக படித்தவர்கள் கூட இப்பொழுது வரும் புது ஆண்டில் படிப்பை பொறுத்தவரை மிக உயர்வான ஒரு இடத்திற்கு சென்று விடுவீர்கள். எப்பொழுதும் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு போக்குதான் உங்களிடம் இருக்கும். அது இந்த மே மாதத்தில் இன்னும் சற்று அதிகரிக்கும். ஆக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மே மாதம் என்பது அவர்களால் பலருக்கு நன்மை ஏற்படும், அவர்களுக்கும் பல நன்மைகள் ஏற்படும்.